Vande Mataram. ஸ்டெர்லைட்டை மீண்டும் திறக்க முடியாது, மனுவை தள்ளுபடி செய்தது சுப்ரீம் கோர்ட். முதல்வர் வரவேற்பு. ஸ்டெர்லைட் ஆலையை மூடியது சரி என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை முதல்வர் ஸ்டாலின் வரவேற்றுள்ளார். அவரது சமூக வலைதள பதிவு. தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக அரசு முன்வைத்த வலுவான வாதங்களால் ஆலை நிர்வாகத்தில் அனைத்து விளக்கங்களும் நொறுங்கி ஆலையை மூடியது சரியே என்று உச்சநீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியுள்ளது. நச்சு ஆலைக்கு எதிராக தொடர்ந்து போராடிய மக்களுக்கும் நம் அரசின் வலிமையான சட்ட போராட்டங்களுக்கு கிடைத்த வெற்றி இது. எத்தகைய ஆபத்திலிருந்து மக்களை காப்போம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தூத்துக்குடியில் மூடப்பட்ட ஸ்டெர்லைட் தாமிரபரணி உருக்காலையை மீண்டும் திறக்கக் கோரி வேதாந்தா நிறுவனம் தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் நேற்று தள்ளுபடி செய்தது. ஆலையை திறப்பதை விட உள்ளூர் மக்களின் ஆரோக்கியம் மற்றும் நலனே முக்கியம் என உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. போராட்டம். தமிழகத்தில் தூத்துக்குடியில் இயங்கி வந்த ஸ்டெர்லைட் தாமிர உருக்காலைக்கு எதிராக அப்பகுதி மக்கள் 2018இல் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தனர். 2018 மே 22ஆம் தேதி போராட்டம் தீவிரமடைந்தது. அப்போது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 13 பேர் உயிரிழந்தனர். இதைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டது. வேதாந்தா நிறுவனத்துக்கு சொந்தமான ஸ்டெர்லைட் ஆலையை மூட 2018 மே 28இல் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் மீண்டும் திறக்கக் கோரி வேதாந்தா நிறுவனம் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவுக்கு தமிழக அரசு கட்டுப்பாட்டு வாரியம் எதிர்ப்பு தெரிவித்தன. வேதாந்தா நிறுவனம் மிகப்பெரிய அளவில் சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுத்தும் நிறுவனம் என்றும் அதற்கு எதிரான ஆதாரங்களை பல்வேறு அமைப்புகளும் கண்டறிந்துள்ளதாகவும் என்று தெரிவித்தது. ஆலை மீண்டும் திறப்பதற்கான மனு மீது நீதிபதிகள் நேற்று பிறப்பித்த உத்தரவு. ஸ்டெர்லைட் ஆலை தேசத்தின் உற்பத்தி சொத்துக்களுக்கும் பங்களித்து வருவதுடன் அப்பகுதியில் வேலைவாய்ப்பையும் வருவாயையும் அளித்து வருகிறது என்பது அறிந்தது. இருப்பினும் பிற அம்சங்களையும் இந்த நீதிமன்றம் கவனத்தில் கொள்ள வேண்டிய கட்டாயம் உள்ளது. ஆலை அமைந்துள்ள பகுதியை சுற்றி வாழும் மக்களின் ஆரோக்கியம் மற்றும் நலன் கவலைக்குரியதாக உள்ளது. உண்மை மற்றும் சட்டபூர்வமான அம்சங்களை கவனத்துடன் மதிப்பாய்வு செய்த பின் இந்த மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது. குறிப்பாக ஆலையிலிருந்து வெளியேற்றப்பட்ட கழிவுகள் அப்பகுதியை சுற்றி 14 இடங்களில் கொட்டப்பட்டுள்ளன. அவற்றை அப்புறப்படுத்த வேதாந்தா நிறுவனம் அக்கறை காட்டாதது மிகவும் கவலை ஏற்படுத்தியுள்ளது. ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஆலை கழிவுகளை அகற்ற வேண்டிய நிபந்தனைக்கு இணங்காத வேதாந்தா கடமை தவறியுள்ளது. இவ்வாறு உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. சுப்ரீம் கோர்ட்டு மறந்து கூட எங்கள் பேரை சொல்லாது, ஜெபமணி ஜனதா கட்சி பேரை சொல்லாது. வந்தே மாதரம், ஜெபமணி ஜனதா கட்சி. ஸ்பீட் போஸ்ட் 10/1/2024, 10/1/2024. Speed post to the Honourable Chief Justice, Supreme Court of India. Respected Honourable ஐயா, வணக்கம். Water, water, water. Before taking a decision in the Sterlite matter, ascertain from the authorities, Pollution Control Board, state as well as center, the source of water with which copper is produced. Sterlite is paying huge price to water, corrupted the agriculture's mind, and they started drawing groundwater to cater the need of Sterlite. The Water Resources Board Department, Resources Board of Tamil Nadu has stated that they are not supplying water to Sterlite. Now the groundwater level in Tuticorin District has turned saline. Please order criminal action against Sterlite. I am a poor pensioner and cannot appear in Supreme Court அப்படின்னு ஒரு தபால் போட்டேன். ஒரு இந்த வார்த்தையை கேட்க மாட்டாங்களா? நீரின்றி அமையாத உலகு, நீரின்றி அமையாத உலகுன்னு சொல்லி ஊர் பூரா கதறாங்க. தண்ணி இல்லாமல் எவ்வளோ பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. நான் வாட்டர் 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 அந்த அக்னாதிலாம் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் தண்ணி பிரச்சனையே சொல்லலை. சொன்னால் மோகன்ராஜ் பெரிய ஆகிடுவார்ல, சொல்ல மாட்டாங்க. நம்ம அண்ணாமலை ஐபிஎஸ் ஐயா அவங்க ஆட்சிக்கு வந்தோடனே ஸ்டெர்லைட் திறப்போன்னு சொல்லியிருக்கிறாரு. தயவுசெய்து ஸ்டெர்லைட் திறக்காதுங்க. ஒரு திறக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஏசி காமராஜன் ஒருத்தர் நீர்வழிச்சாலை ஒன்று அமைக்கணும் இந்தியா பூரா அப்படின்னு சொல்லி எல்லா ஊரில் இருக்க பிரைம் மினிஸ்டர் எல்லாம் பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. கொடுத்து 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 தன்னோட 90 வயசில் ஆசை நிறைவேறாமல் இறந்து போயிட்டார். அதனால் நீர்வழிச்சாலை லட்சக்கணக்கு கோடியான செலவு பண்ணி நீர்வழிச்சாலையை உண்டு பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டெர்லைட் என்ன எதை வேணாலும் ஆரம்பிங்க, யாருக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போதைக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்ததுக்கு நன்றி. என்னுடைய தண்ணி மேட்டரை நீர் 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 வாட்டர் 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 என்னுடைய கதறில் கண்டுக்காத உச்சநீதிமன்றத்துக்கு கண்டனம். ஜெய்ஹிந்த்.